என் அன்பு ஜனங்களே, நான் சில நிமிடம் உங்களிடம் பேச வந்துள்ளேன். இந்த வீடியோவை தவிர்க்காமல் பாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நானே உங்களை விசாரிக்கிற தேவன். உங்கள் கண்ணீரை என் பாதத்தில் வையுங்கள். நானே உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன். பூமியின் அஸ்திவாரம் என்னுடையது.
என் மகனே, மகளே, உங்கள் பாரத்தை என் மேல் வைத்து விடுங்கள். ஆபத்து உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று புலம்புகிறாயா? நான் உங்கள் கால்களை தள்ளாட விடமாட்டேன். நான் உங்களுக்கு உங்கள் கூக்குரலுக்கு செவி கொடுப்பேன். நான் என்றும் மாறாதவர். எந்த கஷ்டமான நேரத்தில் இருந்தாலும், விரியன் பாம்பு குட்டியோடும் தேள்களோடும் முட்களிலும் நீங்கள் இருந்து அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தாலும், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கிக் கூப்பிடு. மகனே, மகளே, நான் உங்களை மீட்டுக் கொள்வேன. உங்கள் பாரத்தை என் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் துக்கம், துயரம், கண்ணீர், கஷ்டம் இவை அனைத்தையும் நான் என் துருத்தியில் சேர்த்து வைத்திருக்கிறேன். உங்கள் கஷ்டங்களுக்கு, கண்ணீர்களுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கப் போகிறேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்தாலும் நான் உங்களை மீட்டு உயர்த்துவேன். உங்கள் குடும்பம், பிள்ளைகள், கணவனோடு என் தேவாலயத்திற்கு வாருங்கள். நான் உங்களைத் தேற்றுவேன். உங்கள் தாய் தந்தை உங்களை கைவிட்டாலும் நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உங்களை சுற்றி எத்தனை சூழ்ச்சிகள் இருந்தாலும் நான் உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் மீட்டுக் கொள்வேன். எந்த சூழ்ச்சியாக இருந்தாலும் சோத்திரத்தோடு நீங்கள் என்னிடம் தெரியப்படுத்துங்கள். ஜெபம் செய்யுங்கள். நான் உங்களை மீட்டுக் கொள்வேன். நான் உங்களை தண்டிக்கிற தேவன் அல்ல, மன்னிக்கிற தேவன். நீங்கள் என் சமூகத்தில் என்னை நோக்கி அதிகாலையில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் ஜெபம் செய்ய சொல்லிக் கொடுங்கள். என்னோடு உங்கள் பிள்ளைகளை இணைக்கிற பாலமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் குடும்பங்களில் வருவதாக. எண்ணி முடியாத காரியங்களையும் நான் உங்களுக்கு செய்வேன். நானே உங்களை விசாரிக்கிற தேவன். உங்கள் கவலைகளை, வேதனைகளை, சுமக்க முடியாத பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் அத்தனையும் நீங்கள் என் மீது என் சமூகத்தில் வையுங்கள். நான் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவேன். உதவி வரும் கன்மலையாகிய என்னை நோக்கி உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள். என்னிடம் உங்களுக்கு ஒத்தாசை வரும். இன்றிலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரும். குடும்ப வாழ்வை இழந்து தனியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு துணையாக நான் என் தூதனை அனுப்புவேன். தவறாக ஓடிக்கொண்டிருக்கிற இளைஞர்களை என் தூதன் அவர்களை நல்வழிக்கு இழுத்துக் கொண்டு வருவான். என் சமூகத்தில் கத்தி கதறி அழும் பிள்ளைகளை நான் தள்ளாட விடமாட்டேன். நீங்கள் அதிசயப்படும்படியாக உதவி செய்வேன். நீங்கள் என்னுடன் பரலோக ராஜ்யத்தில் இருப்பீர்கள். என் சமூகத்தில் காத்திருக்கும் பிள்ளைகளை தள்ளிவிடுவதில்லை.
நான் உங்களை அரவணைத்து ஆறுதல் கொடுக்கிற தேவன். விடுதலை கொடுக்கிற தெய்வம். வியாதிகளினால், தொழில் நஷ்டத்தினால், பிள்ளைகளின் தவறான வழியில் செல்வதினாலும் குடும்பம் சிதைவுற்று நீங்கள் சத்துரு சொல்லுகிறபடி தவறான முடிவை எடுக்கிறீர்கள். நான் படைத்த படைப்புகளில் சிறந்த படைப்பு மனிதன். நீங்கள் உங்கள் உயிரை விடுவதற்கு நான் உங்களை படைக்கவில்லை. நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறந்த இருக்க வேண்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். திடமனதாய் இரு.